Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்த ஒரு சீரியல் தான் நம்மளோட நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல். இந்த சீரியல் வந்து முடியுது அப்படின்னு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரசிகர்களால் ஏற்றுக்கவே முடியலை. அதுவும் ரீசோ ரீசன் வந்து ஹீரோ ஒரு மெயின் ரீசன் அப்படிங்கிறது இன்னுமே கூடுதலான ஒரு வலியை கொடுக்குது ரசிகர்களுக்கு அப்படின்றது தான் இதில் ஒரு பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்கிறது. இன் இந்த அளவுக்கு ஹீரோவுக்காக ஒரு சீரியலை முடிக்கணுமா அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துல இருந்தும் கேள்விகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் ஹீரோவோட ரசிகர்கள் வந்து ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு என்னன்னு உண்மை தெரியாமல் பேசாதீங்கன்ட்டு அதுக்கான ஒரு தெளிவான வீடியோவை ஹீரோவுமே ஷேர் பண்ணிட்டாரு. என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியாது, ஒரு மாசமாவது அட்லீஸ்ட் நான் ரெஸ்ட்ல இருக்கணும், அதனால தான் வந்து இந்த சீரியலை முடிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதனால ஏன் சீரியலை முடிக்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் ரசிகர்கள் எல்லாருக்குமே. இன்னொரு பக்கம் இவர் ஷேர் பண்ண அந்த வீடியோல ரேஷ்மா ஓட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, நக்ஷத்ரா அண்ட் சைத்ரா, ரெண்டு பேருமே வந்து அவங்களோட கமெண்ட்டை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நக்ஷத்ரா வந்து உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டும், அதே மாதிரி ரேஷ்மா வந்து இது எல்லாமே உங்களால தான் அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பப்ளிக் ஷோ சோஷியல் மீடியாவில் ஹீரோவோட அந்த போஸ்ட்டு கீழே இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக அந்த மாதிரி சொல்ல வாய்ப்பு கிடையாது. மேபி இவருக்கு வேற ஏதாவது ரீசன்னால இவர் வந்து போயிருக்காரா, சீரியலை விட்டு விலகியிருக்காரா, இல்லை உண்மையாகவே அவரோட கால் இன்ஜுரி தான் பிரச்சனையா அப்படின்றது நம்மளுக்கு தெரியலை. ஆனால் கால் இன்ஜுரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, கால் இன்ஜுரி இருக்குது அப்படின்னும் போது அதுக்காக வேற ஒருத்தவங்களை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாமல் சீரியலை ஏன் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதில் அவ்வளோ பேரோட உழைப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். அதுதான் ஒரு ரீசன் ரசிகர்களுக்கு இவ்வளோ கோவத்தை வர வைக்கிறதுக்கு காரணமாக எனக்கு தெரிஞ்சு இருக்கு. இவ்வளோ ஃப்ராங்காக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக பொய்யா இருக்க வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை.